இந்த ஆடுகளை வந்து விற்கும் போது வந்து இந்த வயிற்று ஏத்தி விற்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்துனா?
இருக்குங்க. நாங்க அது பண்ண மாட்டோங்கண்ணா. எதா இருந்தாலும் பத்து
இல்ல நீங்க பண்றீங்கன்னு நான் சொல்ல. ஆ ஆ
மூணு பேர் பிரியாணி சாப்பிடணும், இல்லைன்னா மூணு பேர் கம்புக்கூழ் குடிக்கணும்.
ஆ
ரெண்டு பேர் பிரியாணி ஒரு ஆள் கம்புக்கூழ் செய்யக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்டு சந்தைகள்ல வந்து புரோக்கருங்க அப்படின்றவங்க வந்து ஒரு முக்கியமான பங்கு வந்து வகிக்கிறாங்க. சரி, நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்கிறீங்க.
சொல்லுங்க.
இந்த ஆடை வந்து இப்போ ஒரு தரமான ஆடுன்னு நாம எப்படி நான் பார்த்து வாங்குறது?
ஆனா இது முளப்பு காட்டு, இதுதான் நாலு பல்லுங்க.
ஆ ஆ
இது வயசானதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஏழு நாளுங்க. ஏழு நாளும் இந்த சுற்று வட்டாரத்துல ஏழு இடத்துல வந்து இந்த ஆட்டு சந்தை நடக்குதுங்க. அந்த ஏழு ஆட்டு சந்தையிலும் புரோக்கரா இருக்கிற ஒருத்தவரை தாங்க நாம இப்ப சந்திக்க போறோம். அவர் வாயிலிருந்து என்னென்ன வருது, அது என்ன, அந்த புரோக்கர்கள் இந்த இடத்துல வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த ஆட்டு பண்ணையில அப்படின்றதையும் கிளியரா அவர் மூலியமாவே கேட்டு தெரிஞ்சுப்போம். அவங்க என்ன சொல்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்ப்போம் அவர் என்ன. வணக்கண்ணா, நீங்க எத்தனை வருஷமான இந்த ஆட்டு சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
ஆனா இந்த சந்தைக்கு வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆஹ்
பிறந்த நாங்க பிறந்ததுல இருந்து கறிக்கடை எல்லாமே இதுதாங்க பொழப்பு.
ஆஹ் இதான் பொழப்பு.
ஆமாங்க.
சரி, இப்ப உங்கள்ட்ட இருக்கிற இந்த கெட்டாலாம் என்னென்ன ரேட்னா போகும், என்னென்ன கெட்டா வச்சிருக்கீங்க நீங்க?
ஆனா நாங்க எல்லாமே வச்சிருக்கிறோங்க. இது ஏட்டையா போறது கடைங்க, மதுரை கடை, இது குர்பானிக்கோசரம் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்த வெள்ளாட்டு குட்டி, செம்பிளி, அறுப்புக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்றோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாமே அறுப்புக்கு தான்.
ஆமா, அறுப்புக்கு விற்பனைக்கு எல்லாமே பண்ணுவோங்க.
ஆ ஆ இது இல்லாம பொட்டை கெடா ஏதாவது, பொட்டை ஏதாவது எது?
எது கேட்டாலும் தருவோங்க. கஸ்டமர் எது கேட்டாலும் தருவோம். வாரம் இரநூறு ஆடு முந்நூறு ஆடு வித்துக்கிட்டே இருக்கிறோங்க.
ஆ
எந்த நேரத்துல எப்படி போன் போட்டு கேட்டாலும் நாங்க தருவோங்க.
சரி, ஓகேண்ணா. நீங்க சொந்தமா வச்சு பண்ணைய வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படின்னா?
இல்லை, நாங்க வியாபாரிங்க. நாங்க பிறந்ததுல எங்க பொழப்பு இதுதான், வியாபாரம் தான்.
வியாபாரி இதுதான் வியாபாரம் தான் பண்றீங்க.
வியாபாரம் வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. சந்தை சந்தைக்கு.
ஒரு இடத்துல இருந்து வாங்கி ஒரு இடத்துல விற்கிறீங்க.
ஆமாங்க, சந்தை சந்தைக்கு வியாபாரம் பண்றோங்க.
சரி, உங்களுக்கு ஆஹ் இப்ப வேற நமக்கு தேவையான கெட்டா அப்படின்ற மாதிரி வேற ரகங்கள் ஏதாவது கேட்டா உங்களால ரெடி பண்ணி தர முடியுமா?
என்ன ரகத்துல எப்படி கேட்கறாங்களோ அது எங்களால கொடுக்க முடியுங்க.
உங்க ஆஹ்
எங்களுடைய இதே இதுதாங்க. என்னுடைய நான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
முப்பத்தஞ்சு வருஷம்.
அதனால எது என்னங்கிறது எல்லாமே தெரியுங்க.
ஆஹ்
எந்த இதுல எப்படி கேட்கறாங்களோ அப்படி கொடுக்க முடியுங்க.
சரி, நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்கிறீங்க.
சொல்லுங்க.
இந்த ஆடை வந்து இப்போ ஒரு தரமான ஆடுன்னு நாம எப்படி நான் பார்த்து வாங்குறது?
ஆனா இது ஆட்டை பொறுத்த வரைக்கும் பல்லு பார்க்கணுங்க.
ஆஹ்
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுன்னு இருக்குங்க.
ஆஹ்
அதுதான் முதல் ரெண்டு பல்லு போடுறதா எலும்புல இருந்து மறுபடியும் பல்லு போட்டது ஆரம்பிக்குதுங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நாலு பல்லு கொஞ்சம் வேக்காடு கொடுக்கணும், ஆறு பல்லு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேக்காடு கொடுக்கணும். பல்லே போடாது எலும்பு கறி நல்லா இருக்குங்க.
எலும்பு வெறி நல்லா இருக்கும்ன்றீங்க.
நல்லா இருக்குங்க.
சரி, ஓகேண்ணா. இப்ப இத பல்ல பார்த்தா தெரிஞ்சிடும் நமக்கு.
ஆமாங்க, ரெண்டு பல்லு நாலு பல்லு போடுங்க.
ஆஹ்
இப்ப முன்னாடி பார்த்தா ரெண்டு பல்லு காட்டுங்க, மறுபடியும் பார்த்தா நாலு பல்லு காட்டு.
ம் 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 ஆ
அது மாதிரி ஆட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க. இது எப்படி இருக்கு? இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா தெரியுங்க நல்லா. இது இன்னும் பல்லு போடலீங்க. இது பல் போடாத குட்டி, எலும்பு குட்டி. இதெல்லாம் வந்து உடனே வெந்துருங்க, உடனே வந்துருங்க.
உடனே வந்துடும். ஆ ஆ
இதுவும் பல்லு போடலீங்க. பல்லு போட்டதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு முளப்பு காட்டு.
ஆ ஆ
இதுதான் நாலு பல்லுங்க. இது வயசானதுங்க.
Okay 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 okay.
இந்த மாதிரி ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆரம்பிக்குங்க.
ம் ஆ
இது ரெண்டு பல்லுங்க.
இது இப்பதான் ஒரு வயசு ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பல்லு போடாத குட்டிங்க.
ஆ
இது ரெண்டு பல்லு போட்டுச்சுன்னா வருஷ கிடாய்ங்க.
ஆ ஆ வருஷம்
நாலு பல்லு போட்டுச்சுன்னா அதுல இருந்து கொஞ்சம் இன்னொரு ஏஜ் ஆகுது. அந்த மாதிரிங்க.
ஆ அந்த மாதிரிதான்.
ஆமாங்க.
ஆ இது வேற எதுவும் நம்ம பார்த்து குறை ஏதாவது
ஒரே நேரம் பார்க்கறது நாங்க வருஷ கணக்கா தொழில் பண்றது. இப்படி பிடிச்சி போனா கறி பந்து மாதிரி இருக்குங்க, நல்ல குட்டி.
ஆ ஆ ஆ
இதே வந்து எலும்பு கொஞ்சம் எலும்பு கிழமா இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் சதப்பிடிப்பு இல்லாத ஆடுங்கிறதுக்கு அடையாளம் தாங்க. எங்களுக்கு ஒரு தொழிலுக்கு அதுதாங்க மெயின்.
ஆ ஆ ஓகேண்ணா.
அதை வச்சுதான் நாங்க வியாபாரம் பண்ணுவோம்.
அண்ணா இப்ப நீங்க முப்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றீங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
இப்ப எதை ஏகப்பட்ட சந்தைக்கு போயிருப்பீங்க.
ஆமாங்க.
இந்த சந்தையில உங்களுக்கு என்னென்ன சிறப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாமே சிறப்பு தாங்க. எல்லா சந்தையும் சிறப்பு தான்.
ஆ
கோயிலுக்கு கிடா வாங்க வரவங்களுக்கு சிறப்பு தான்.
ஆ ஆ
கறிக்கடைக்காரங்க வியாபாரம் பண்றது சிறப்பு தான். நம்ம கொண்டு வர ஆடு ஒரு ஐம்பது ஆடு வித்துருச்சுன்னா இன்னும் சிறப்பு தாங்க. ஒரு பத்து கடை கம்மியா கொண்டு போறோம்னா கொஞ்சம் வருத்தம் தாங்க.
உங்களுக்கு சிறப்பு தான். ஆ
வித்துட்டு போகும்போது எல்லா மனுஷனுக்கு உண்டான சிறப்பு வருங்க. அவ்வளவுதான், வேற என்னங்க.
ஆ இந்த சந்தைக்குன்னு ஒரு தனிப்பட்ட இது ஏதாவது உண்டா? சரி ஆ
எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்தை தொழிலும் நம்பி வர்ற எல்லா சந்தையும் நமக்கு பொதுதாங்க.
ஆ ஆ
Kunnathur எல்லாமே நல்லா இருக்குங்க. யாரும் ஏமாத்துறது கிடையாது. வாங்குறவங்களும் நல்லா இருக்கிறாங்க, கொடுக்குறவங்களும் நல்லா இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆண்டவன் எல்லாத்துக்கும் மனசை படைச்சிருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணுங்க.
ஆ சரிண்ணா.
எப்படிங்க
ஆனா இந்த ஆடுகளை வந்து விற்கும் போது வந்து இந்த வயிற்று ஏத்தி விற்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்துண்ணா?
இருக்குங்க. நாங்க அது பண்ண மாட்டோங்கண்ணா.
ஆ இல்ல நீங்க பண்றீங்கன்னு நான் சொல்லணா, அதோட கருத்து அது எப்படி பண்றாங்க என்ன?
எதா இருந்தாலும் பத்து இல்ல இல்லைங்க. ஏமாற்றம் தாங்க.
ஆ
ஏமாற்றங்கிறது பொதுவாகவே எல்லாம் தப்பு தான். அது யாரு செஞ்சாலும் தப்பு தாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம கேட்டு வாங்கலாம், ஆனா கேட்டா தர மாட்டாங்க. உண்மைக்கு அது என்னைக்குமே மரியாதை இல்லைங்க.
ஆ
ஒரு பத்து கிலோ கெடா வருதுங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு பொறுமானம் இருக்குது அப்படின்னு போய் சொன்னா நம்ம நீங்க நீங்களா தான் நம்ப மாட்டீங்க.
ம் ம்
அதே பத்து கிலோ கடை தண்ணி அடிச்சுட்டு பாஞ்சு கிலோ வரும். இந்த பாஞ்சு கிலோ கடை உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் தந்தா நீங்க கண்டிப்பா நம்புவீங்க.
ம் ம்
பொய்க்கு இருக்கிற கவர்ச்சி உண்மைக்கு இல்லைங்க எப்பயுமே.
உண்மைக்கு இல்ல ஆ
அதனால சில ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யுங்க.
ஆ ஆ
உண்மையா நாங்க பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால நம்பி வர்றோம் தாராளமா.
ஆ
அதுக்கு தகுந்த கரெக்டா பண்ணுவோங்க.
சரி ஓகேண்ணா. உங்க இந்த இடம் இல்லாம உங்களை தனியா கான்டாக்ட் பண்ணி தனிப்பட்ட முறையில வந்து ஆடுகள் வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா வாங்கலாங்க.
ஆ சரிங்கண்ணா.
எப்ப வேணாலும் வந்து வாங்கலாம். வாரம் முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆ ah
என்னுடைய number nine three six zero three zero seven two three சிக்ஸுங்க.
ஓகேண்ணா.
என்னோட ஈரோடு சூரம்பட்டி வலசு கறிக்கடை உங்களுக்கு பத்து கறிக்கடை இருக்குதுங்க.
ஆ
எப்ப வேணாலும் கறியாவும் கேட்டாலும் சரி, ஆடாவும் கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி சிறப்பா பண்ணி தருவோங்க.
ஆ ஓகேண்ணா.
சார்.
ஏழு சந்தைக்கு வந்து அண்ணன் தான் புரோக்கர்ன்ற மாதிரி சொல்லிருக்காங்க.
ம்
அண்ணன்ட்ட இந்த ஆடுகளை பத்தி இந்த சந்தைகளை பத்தி என்னன்ற டீட்டெயில தெரிஞ்சுக்கோங்க.
கேளுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
உங்க நேம் என்னண்ணா?
என் பேர் எம்ஜிஆர் கேஆர்ஜி.
எம்ஜிஆர் கேஎஃப்ஜி.
எம்ஜிஆர் கேஆர்ஜி. ஆமாம், ஓகே.
ஆ சரிங்கண்ணா. நீங்க எத்தனை வருஷமான இந்த தொழில் இருக்கீங்க?
இது பதினஞ்சு வருஷமா செய்கிறேங்க. பதினஞ்சு வருஷம் இந்த தொழில் செய்கிறேன்.
பதினஞ்சு வருஷமா இருக்கு. சரி ஓகே. இப்ப ஏழு சந்தைகளுக்கும் நீங்க தான் வந்து புரோக்கரா இருக்கீங்கன்ற மாதிரி சொல்றாங்களே.
இருக்கிற ஏழு சந்தைக்கு நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆ
நம்மகிட்ட எத்தனையோ விஐபி எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஏழு சந்தைக்கும் போவீங்க.
நான் ஏழு சந்தைக்கு போறேன். ம் ஆமா ஆமா.
நீங்க ஒரு புரோக்கர். நீங்க என்ன வேலைண்ணா செய்வீங்க அந்த இடத்துல? புரோக்கர்ன்னு போது நீங்க என்ன செய்வீங்க?
புரோக்கர்னா அனுசரிச்சு வாங்கி கொடுப்பேன்.
ஆ ஆ
தெரியாத வருவாங்க விவசாயியா, தெரியாத கொடுப்பாங்க. நாம அதை நேர்ந்து தான் செய்வோம்.
ஆ ஆ ஆ
மூணு பேர் பிரியாணி சாப்பிடணும், இல்லைன்னா மூணு பேர் கம்புக்கூழ் குடிக்கணும். ரெண்டு பேர் பிரியாணி ஒரு ஆள் கம்புக்கூழ் செய்யக்கூடாது.
ஆ ஆ
அப்படின்னு எப்படின்னா கசாப்கார சாதமாம நம்ம கமிஷன் சாதமா பண்ணக்கூடாது. ஒரு விவசாயிக்கு வந்து அவருக்கு கட்டுற மாதிரி வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஆ
அவர் தெரிஞ்சும் இருக்கு, தெரியாம இருக்கு. நம்ம விவசாயி போறதுக்கு எல்லாருக்கும் நே- நேர் தெரியும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அவங்க தொழிலுக்கு அவங்க ராஜா. வீடு டிரைவர் வண்டி பத்தி தெரியும். நான் ஆட்டு ஆட்டு புரோக்கர், ஆட்டை பத்தி எனக்கு தெரியும். இந்த கடை என்ன கிலோ, இந்த கடை என்ன விலை போகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
ம் தெரியும்.
தெரிஞ்சு தெரியும் எல்லாருமே வருவாங்க.
ஆ ஆ
நம்ம அனுசரிச்சு போற ஆளு. நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரை வச்சுட்டு தவறான வேலை செய்யக்கூடாது.
ஆ
நான் வாங்கி கொடுத்தா பின்னாடி கை பிடிப்பாங்க. ஆனா நீ தானே வித்து கொடுத்த, நீ தானே வாங்கி கொடுத்த, நான் மறந்துடுவேன்.
ஆ ஆ ஆ
நூறு ரூபாய்க்கு கூட ஐம்பது கொடுத்தீங்கன்னா அது கூட வாங்கிட்டு அப்படிம்பாங்க. எனக்கு கண்ணுல தண்ணியே வராது, நத்தமா வரும்.
ஆ ஆ
அது அப்படி சொல்லுவாங்க. நூறு கேட்டீங்கன்னா ஐம்பது ரூபாய் கொடுத்தேன், அது கூட வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்லைண்ணா, அனுசரிச்சு எனக்கு வித்து கொடுத்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
தவறான வேலை செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆ
உலகத்துல எல்லாம் அறிவாளி இல்லை, உலகத்துல எல்லாருமே பணக்காரன் இல்லை. பத்து ஏக்கர் வயல் இங்க இருந்தா நான் அடுத்த வயல் கால் வச்சு தான் ஆகணும்.
ஆ
எப்படி அடுத்த வயல் நான் கால் வச்சு தான் ஆகணும். வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா. ஆ
நான் மட்டும் நல்லா இருக்க மட்டும் அந்த வேலை நான் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ ஆ புரியுதுங்க.
நம்மள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வேற வச்சு அதை செய்யக்கூடாது. ஆச்சுங்களா? ஒரு தெரிஞ்சு தெரியாதவங்க எந்த இடத்துல எந்த ஆள் விற்கணும்னு நான் சொல்லி போங்க, அந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
போயிட்டு வந்தாங்கன்னா எதுக்கு வருவாங்க? அண்ணா நீ சொன்னாரு போன வித்து போச்சு நம்பாங்க. இல்ல என்ன ஆகி போச்சு, ஒரு ஏக்கர் வயல் மேல எழுதியே வச்சுட்டோம். நல்ல விஷயம், பாவம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல. ஆ
வீடியோ எடுத்து பெரிய விஷயம், மித்த ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ
எல்லா சாலும் நான் வருவேன். எம்ஜிஆர் கேஆர்ஜி நம்பர் நம்பியூர் பக்கத்துல மூணாம் பள்ளி எம்ஜிஆர் கேஆர்ஜி.
ஆ
ஆட்டு வியாபாரி, மாட்டு வியாபாரம், கோழி வியாபாரம், பொன் புரோக்கர் எல்லாமே செய்வேன்.
ஆ ஆ
எந்த நேரம் வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்லுவோம்.
கான்டாக்ட் பண்ணலாம். சரி, நான் உங்க நம்பர் அப்படியே கொடுத்துருங்கண்ணே.
ஓகே நம்பர் ஓகே நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு நம்பர் போட்டாவே பேர் வந்துடும்.
ஓகே. ஆ உங்க பேர் என்ன?
MGR KRG.
M G R K G. Friends friends வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்டு சந்தைகள்ல வந்து புரோக்கருங்க அப்படின்றவங்க வந்து ஒரு முக்கியமான பங்கு வந்து வகிக்கிறாங்கங்க. அதுக்கு உதாரணம் இப்ப அண்ணனோட ஸ்பீச்சை நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணன் வந்து ஏழு ஏழு அதாவது இந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிற ஏழு ஆட்டு பண்ணைகளுக்கு இவர் வந்து ஒரு புரோக்கர். எல்லா பண்ணைகளையும் போயிட்டு எல்லா சாரி எல்லா சந்தைகளுக்கும் போயிட்டு மா ஆடுகளை மாத்தி வித்து வாங்கி கொடுக்குற வேலையை அண்ணன் செய்யறாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் தேவைப்பட்டுச்சுன்னா அண்ணா நம்பர் கொடுத்துருக்காங்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூருக்கு வந்துட்டோங்க. குன்னத்தூர்ல ஆட்டு சந்தையும் இந்த கோழி சந்தையும் ஒரே இடத்துல வந்து பார்த்தாச்சுங்க. எவ்வளவு இருந்திருக்கு என்னன்றதை நீங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ச்சியா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க. இங்க ஆடுகள் ரகத்தை பாத்தீங்கன்னா பல ரகங்களை பார்த்திருக்கோம். ஒண்ணு ஒண்ணு ஆடு மாதிரியே தெரியல. எழுபதனாயிரத்துக்கு ஒரு ஆடு சொல்றாங்க, நூத்தி பத்து கிலோன்னுலாம் சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவு ஆடுகள் இங்க இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது ஆடு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா திங்கட்கிழமை கரெக்டா குன்னத்தூர் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில ஒரு ஏழு மணிக்குள்ள ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா சும்மா பிரம்மாண்டமான ஆட்டு பண்ணைய நீங்களும் பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு தேவையான ஆடுகளையும் வாங்கிக்கலாங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அதுவும் இல்லாம இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்டான்னு கேட்டீங்கன்னா காலையில நமக்கு ஏழு மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறி சமையல் கிடைக்குதுங்க. அது என்னன்றதை இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணி அதையும் சாப்பிட்டு பாத்துருவோம். எப்படி எப்படி எல்லாம் சமைச்சிருக்காங்க, என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்றத அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட தொடர்ச்சியை பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.